Welcome to Top 7 Tamil. நம்ம Top 7 Tamil அகாடமியில் டெட் எக்ஸாமுக்காக நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெட் எக்ஸாம் பேப்பர் 1 எழுதுறவங்களுக்கு தனியாக ஸ்டடி பிளான் கொடுத்தாச்சு. டெட்டில் பேப்பர் 2 எழுதுறவங்களுக்கு தனியாக வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்தாச்சு. ஸோ பேப்பர் 2ல் சோசியல் மேஜருக்கு தனியாக வந்து கொடுத்துருக்கோம். சயின்ஸ் வித் மேக்ஸ் மேஜர் படிக்கிறவங்களுக்கு தனியாக ஸ்டடி பிளான் வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸ்டடி பிளானில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமே என்னென்ன லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க, டெஸ்ட்டு வந்து எப்படி வந்து வைக்க போகிறோம், ஒவ்வொரு வாரமே டெஸ்ட்டு எப்படி இருக்கும், ஸோ எதுலேருந்து டெஸ்ட் இருக்கும் எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க. அந்த டைம் டேபிள் ஸ்டடி பிளானுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளே வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ PDF வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் நம்ம கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்போ இடையில ஜாயின் பண்ணிங்கன்னா போர்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய படிக்கிறதுக்கான சுமை வந்து அதிகமாயிரும், படிக்க முடியாது. அதனால் நாளைக்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டடி பிளானில் 70 நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ 70 நாளில் நம்ம படித்து முடிக்கணும், ரிவிஷனும் பண்ணணும், டெஸ்ட்டும் எழுதி பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இதுவே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான நாள் இருந்தாலும் நம்ம அதிகமாக எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் வந்து இந்த 70 நாளுக்குள்ளே எல்லாமே நம்மளால் முடிக்க முடியும். ஏன்னா எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு ஒரு லட்சியத்தோடு இருக்கிறவங்க 70 நாளும் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால லேட்டாக வந்து இல்லை டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ லேட்டாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலோ போர்ஷன்ஸ் வந்து ஹெவி ஆயிரும், படிக்க முடியாது. அதனால் நாளைக்குள்ளே வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு last date பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி. ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2 யார் யார் எழுதணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேப்பர் 1க்குன்னா அப்ளை பண்ணிக்கோங்க, பேப்பர் 2னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண வந்து மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே வந்து டீட்டெயிலாக ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கோம் என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னுட்டு. ஸோ வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஓவராலாக வந்து சொல்லிடுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து டெஸ்ட் மேட்ச் பற்றி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக சொல்லிடுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஸோ டெட்டு பேப்பர் 1 எழுதுகிறவங்களுக்கான மெட்டீரியல்ஸ் என்னென்ன இருக்குன்னா மொத்தம் வந்து பேப்பர் 1க்கு வந்து 5 சப்ஜெக்ட்ஸ் வந்து இருக்குது. தமிழ், இங்கிலீஷ் இருக்குது. ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா 6th-லேருந்து 10th standard வரையும் லைன் பை லைன் கொஸ்டின் இயல் வைஸாக கொடுத்துருவோம். முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின்ஸ் தனியாக பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ இதுக்கான வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கிலீஷ் வந்து ஆல்ரெடி இங்கிலீஷ் மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி பேட்சில் சென்ட் பண்ணுவோன்னு காலையில் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுபடி உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து லெசன் வைஸாக எல்லா பிடிஎஃப்மே வந்து மொத்தமாக சேர்த்து கொடுத்துருவோம் ஸ்டாண்டர்ட் வைஸாக. ஓகேங்களா? புக் பேக்கும் அதில் கவர் ஆயிரும், கிராமர் போர்ஷன்ஸும் கவர் ஆயிரும். கிராமர் போர்ஷன்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் வீடியோவும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து மேக்ஸை பொறுத்தளவுக்கு 6th-லேருந்து 10th standard வரையும் எடுத்துக்காட்டு கணக்கு, பயிற்சி கணக்கு வந்து நம்ம மொத்தமாக கொடுத்துருவோம். புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம்மு. இதுவரை நம்மளுக்கு டெட் எக்ஸாமில் மேக்ஸ் டாப்பிக்கில் எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ ஸோ அதுபடி ஒவ்வொரு டாப்பிக்கில் கவர் ஆகிற மேக்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. மேக்ஸுக்கு வந்து வீடியோ இருக்கும். ஸோ எக்ஸ்பிளைனோட ஆல்ரெடி PDF வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து கொடுத்துருவோம். ஸோ எப்படி வந்து ஆன்சர் வந்துச்சு அப்படின்றத ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காக வீடியோ வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது சைக்காலஜி. சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வாரமே கொஸ்டின் பேங்க் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ டோட்டலாக 1200 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு சைக்காலஜியில் வந்துடும். ஸோ வீடியோ ப்ளஸ் கொடுத்துருவோம். அடுத்து இவிஎஸை பொறுத்தளவுக்கு சோசியல் தனியாக 6லேருந்து 10th, science தனியாக 6லேருந்து 10th, lesson வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸு, முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின்ஸ் தனியாக கொடுத்துருவோம், புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். இது எல்லாத்துக்குமே வீடியோவும் இருக்குது, பிடிஎஃப்பும் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் பேப்பர் 1 படிக்கிறவங்க. ஸோ டோட்டல் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 15 டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேப்பர் 1 எழுதினாலும் பேப்பர் 2 எழுதினாலும் டோட்டல் டெஸ்ட்டு 15 டெஸ்ட்டு இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 150 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. இந்த 150 கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாமில் உங்களுக்கு உங்கள் மேஜர் பொறுத்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ, எவ்வளோ தனித்தனியாக இப்போ தமிழ்னா எவ்வளோ கொஸ்டின், இங்கிலீஷ்னால் எவ்வளோ கொஸ்டின் செப்பரேட் பண்ணி கேட்பாங்களோ அதுபடி வந்து 150 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அதே மாதிரி டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் தான் எழுதணும். OMR ஷீட்க்குரிய பிடிஎஃப்பும் நாங்களே வந்து கொடுத்துருவோம். 150 கொஸ்டின்ஸ் எழுதுறதுக்கான PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டைம் டேபிள் பேப்பர் 1ல் ஃபஸ்ட்டு வாரம் என்னென்ன படிக்க போகிறீங்க, சயின்ஸில் என்ன படிக்கிறீங்க, தமிழில் என்ன படிக்கிறீங்க, இங்கிலீஷு மேக்ஸில் என்னென்ன டாபிக் படிக்க போகிறீங்க, சைக்காலஜியில் என்ன படிக்க போகிறீங்க, இதெல்லாமே கொடுத்துட்டு அந்த வீக் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வீக் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு எவ்ரி சண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க. அதாவது டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் போயிட்டுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு லீவ் நாள் வந்து சண்டே தான் வரும். ஸோ இந்த டயத்தில் டெஸ்ட் வச்சா தான் எல்லாத்துக்குமே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வேலை இருக்குது அப்படின்னாலும் வேலையை முடிச்சுட்டு எந்த டைம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும் அந்த டயத்தில் உட்காந்து தொடர்ந்து 3 மணி நேரம் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. டெஸ்ட் கொஷின்ஸ்க்குரிய பிடிஎஃப்பும் தனியாக கொடுத்துருவோம், ஆன்சர் வந்து தனியாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? எல்லாமே PDF format தான். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் வந்து பேப்பர் 2க்கு வந்து நீங்கள் சோசியல் மேஜராக இருந்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் அதே மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்துடும். சோசியல் வந்து உங்களுக்கு 12th standard வரையும் கவர் ஆகும். உங்களுக்கும் ஃபஸ்ட் வீக் டெஸ்ட் வந்து எப்போ வரும்னா கம்மிங் சண்டே வரும். ஓகேங்களா? அதாவது அடுத்த வாரம் செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து ஃபஸ்ட் வீக் டெஸ்ட் எல்லாத்துக்குமே பேப்பர் 1 பேப்பர் 2 எழுதுறவங்களுக்கு ஃபஸ்ட் வீக் டெஸ்ட் வந்து வந்துடுது. 150 கொஸ்டின், சேம் 150 கொஸ்டின். உங்களுக்கு சோசியல் மேஜரில் 60 கொஸ்டின் வரும்.
ப்ளஸ் அடுத்து தமிழ் 30, இங்கிலீஷ் 30, ஸோ உங்களோட மேஜர் சைக்காலஜி 30. இந்த பேட்டர்னில் உங்களுக்கான 150 கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கும் OMR ஷீட்க்குரிய PDF எல்லாமே வந்து சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். மேக்ஸ் மேஜர் அப்படின்னாலும் உங்களுக்கும் அதே மாதிரி தான். ஸோ தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி சயின்ஸில் 30 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ மீதி பேசிக் அதே சப்ஜெக்ட்ஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி 180 கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து OMR ஷீட்டில் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதாவது அவங்கவுங்க மேஜர் ஏதோ பேப்பர் 2 எழுதுகிறவங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா சண்டே தான் வந்து நடக்க போகுது. பேப்பர் 1ஆக இருந்தாலும் பேப்பர் 2வாக இருந்தாலும். ஸோ சண்டே டெஸ்ட்டுனால உங்களுக்கு எந்த டைம் வந்து டெஸ்ட் எழுத கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த டைமில் வந்து எழுதிக்கலாம். அதாவது தொடர்ந்து 3 மணி நேரம் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வீக் டெஸ்ட்டும் எழுதும் போதுமே வந்து ஒரு டெட் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி உட்காந்து ப்ராப்பராக வந்து எழுதுங்க. ஓகேங்களா? எல்லா போர்ஷனுமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 5 ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம ஸ்டடி பிளான், நம்மளுடைய டைம் டேபிள். இதுபடி தான் வந்து நம்ம படிக்க போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா பார்க்கணும், தெளிவாக பார்க்கணுன்னா PDF வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது பெய்டு பேட்ச். அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1500. ஸோ பே பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் இருக்குது. ஸோ பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து 7871502469 அப்படின்ற நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து மாற்றி வந்து சென்ட் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுக்குரிய நம்பர் இந்த நம்பர் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்புனீங்க. அனுப்பிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டீட்டெயில்ஸ் கேட்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம செப்டம்பர் 1லேருந்து குரூப்பில் உங்கள் நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி PDF வந்து கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, 70 நாள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டெட்டில் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 70 நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான சக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம பாஸ் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ண போகிறாங்க, ஸோ பாஸ் மார்க் அதே தான், அந்த மாதிரி பிரச்சனைலாம் விட்டுருங்க. ஸோ நீங்கள் வந்து டெட்டில் பாஸ் ஆகணுன்னா எதையுமே மண்டக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறாமல் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி எக்ஸாம் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதை வந்து கடைசி டயத்தில் போய் 2 நாள் இருக்கும்போது அப்ளை பண்ணால் எனக்கு அந்த சர்டிஃபிகேட் இல்லை இந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிக்கிறாமல் முன்னாடியே வந்து எல்லாமே ரெடி பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. ஸோ கடைசி டயத்தில் எதுவுமே வந்து கன்ஃபியூஸ் வந்து பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இதான் நம்மளுடைய ஸ்டடி பிளானு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இதை பற்றி 3 வீடியோ 4 வீடியோ எனக்கு கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இடையில வந்து ஜாயின் பண்ண முடியாது. அமௌண்ட்டு நான் சொல்லிட்டேன், 1500 ரூபாய் paid batch. So last date நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் வீக் டெஸ்ட்டு செப்டம்பர் 7 நடக்க போகுது. பேட்ச் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி, அதாவது நாளையிலேருந்து. ஓகேங்களா? ஸோ நாளை கழிச்சு இருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். PDF எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸும் படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. டிலே பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.